கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு ஸ்தோத்திரம். நம்ம பிள்ளைகள் ஸ்கூல்ஸில் படிக்கும்போது அந்த பிள்ளைகள் அடுத்த கிளாஸஸ் போகிறதுக்காக எக்ஸாம்ஸ் எழுதுவாங்க இல்லையா? அந்த எக்ஸாம்ஸ் எழுதும்போது நம்ம பிள்ளைகளுக்கு வந்து நல்ல ஒரு உற்சாகப்படுத்துகிறோம், நல்லா படிங்க, கஷ்டப்பட்டு படிங்க, அப்போ தான் என்னாகும், அந்த எக்ஸாம்ஸில் பாஸ் பண்ணி அடுத்த கிளாஸ் போக முடியும். போர்டு எக்ஸாம்ஸ் எழுதுகிற பிள்ளைகளை பார்த்து சொல்லுவோம் இல்லையா, நல்லா படிங்க, அப்போ தான் நல்ல குரூப் கிடைக்கும். அதுவே ப்ளஸ் டூ படிக்கிற பிள்ளைகிட்ட சொல்லுவோம், நல்ல காலேஜஸ் கிடைக்கும். அதே மாதிரி காலேஜ் படிக்கிற பிள்ளைகிட்ட என்ன சொல்லுவோம், நல்லா படிங்க, அப்போ தான் நல்ல வேலை கிடைக்கும். ஸோ எல்லாமே வந்து அந்த படித்த அந்த எக்ஸாம்ஸ் மூலியமாக தான் என்ன பண்ணுறாங்க, ஒவ்வொரு பிள்ளைகளும் அடுத்த கிளாஸஸ் போகிறாங்க, காலேஜஸ் போகிறாங்க, அதே மாதிரி தங்களுக்கு பிடித்த நல்ல வேலைக்கு போகிறாங்க. இதுக்கு எல்லாத்துக்குமே எக்ஸாம்ஸ் வந்து ரொம்ப முக்கியம். எந்த பெற்றோர்களும் நீ எக்ஸாம்ஸ் எழுத வேண்டாம் அப்படின்னு நம்ம சொல்கிறதே கிடையாது. அந்த எக்ஸாம்ஸ் எழுதுறதுக்காக நம்ம உங்களை உற்சாகப்படுத்துகிறோம், மோட்டிவேட் பண்ணுறோம், நம்மளுக்கு முடிந்ததெல்லாம் செய்கிறோம், இல்லை டியூஷன்ஸ் வைக்கிறோம். ஆனால் அதுவே நம்ம வாழ்க்கையில் ஒரு எக்ஸாம்ஸ் வரும்போது நம்ம இந்த எக்ஸாம்ஸை பார்த்து என்ன பண்ணுறோம், சோர்ந்து போகிறோம். நம்ம வாழ்க்கையில் என்ன எக்ஸாம்ஸ் நீங்கள் கேட்குறீங்களா? நம்ம வாழ்க்கையில் துன்பம் உபத்திரவம் தாங்க எக்ஸாம்ஸு. இந்த துன்பம் உபத்திரவம்லாம் எதற்கு வருதுன்னா, நம்ம அதை ஓவர் கம் பண்ணி அதை நம்ம மேற்கொண்டு வெளியே வரும்போது நம்ம வந்து தேவனுக்கு பிரியமான ஒரு கனமான பாத்திரமாய் மாறும்.
ஆமாங்க, துன்பம் நம்ம வாழ்க்கையில் ரொம்ப முக்கியமானது, அது வேண்டியது தான்.
அதுதான் பேதுரு சொல்றார். நான் அந்த வசனத்தை வாசிக்கிறேன். ஒன்று பேதுரு நாலு ஆறு. இதிலே நீங்கள் மிகவும் சந்தோஷப்படுகிறீர்கள், என்றாலும் துன்பப்பட வேண்டியது அவசியமானதால் இப்பொழுது கொஞ்ச காலம் பலவிதமான சோதனைகளாலே துக்கப்படுகிறீர்கள். துன்பப்படுகிறது அவசியம்னு சொல்லி பேதுரு சொல்லியிருக்கார். அது வந்து கொஞ்ச காலம் தாங்க. அந்த துன்பத்தின் மத்தியில கடவுள் நம்ம கூட தான் இருக்கார். அந்த விசுவாசம் வேணும். எதற்காக இந்த சோதனைனா, நம்ம விசுவாசத்தை தான் கடவுள் சோதிக்கிறார். நம்ம இயேசு கிறிஸ்துவ நம்ம உண்மையா நம்புறோமா, அவர் சொல்றதை அப்படியே கேட்டு நடக்கிறோமா அப்படின்னு சொல்லி தேவனை நம்மளை சோதிக்கிறார். அப்பதான் என்ன ஆகும்னா, நம்ம தேவனுக்கு உகந்த பாத்திரமாய் மாற முடியும், அவருடைய ராஜ்யத்தை கட்ட முடியும். அப்படி இல்லை, அந்த விசுவாசம் வந்து செத்ததா இருக்கிறது, தேவனுக்கு பிரியமா இல்லைன்னா நம்மளை வைத்து தேவனுடைய ராஜ்யம் கட்டப்படாது. அதற்காக தான் இந்த சோதனை. நம்ம நிறைய நேரத்துல வந்து என்ன பண்றோம், இந்த சோதனையை சகிக்க கூடாம நம்ம என்ன பண்றோம், தேவனிடத்துல முறையிடுறோம். கடவுளே, எங்களுக்கு ஏன் இந்த சோதனையை கொடுக்குறீங்க, எங்களால தாங்க முடியல அப்படின்னு சொல்லி நம்ம புலம்புகிறோம். ஆனா நம்ம கடவுள்கிட்ட என்ன கேட்கணும்னா, கடவுளே இந்த பாதையில எங்களை வழி நடத்துங்க, இந்த பாதையில நாங்க போகும்போது எங்க கூட இருங்க, எங்களை வந்து திடப்படுத்துங்க, பலப்படுத்துங்க. எப்படி நம்ம பிள்ளைகள் எக்ஸாம்ஸ் எழுதும்போது நம்ம கூட இருந்து என்ன பண்றோம், அவங்க கூட இருந்து நம்மளும் உட்காந்துக்கிறோம். நைட்லாம் படிக்கும்போது கூட உட்காந்து டீ போட்டு கொடுக்குறோம், டியூஷன்ஸ்க்கு அனுப்புகிறோம், கூட்டிகிட்டு வரோம், எல்லாத்தையும் நம்ம பண்றோம். அதே மாதிரி நம்ம கடவுள்கிட்ட கேட்கணும், கடவுளே எங்க கூட இருங்க, இந்த உபத்திரவன் பாதத்துல கூட இருங்க அப்படின்னு சொல்லும் போது நம்ம அந்த விசுவாசத்தை வைத்து கொண்டு நம்ம இந்த எக்ஸாமை பாஸ் பண்ணிட்டோம்னா நமக்கு ஜீவ கிரீடம் இருக்குங்க. அதற்கு தான் தேவன் நம்மளை சோதிக்கிறார். நம்மளை தேவன் வந்து அந்த துன்பத்துல அனுப்பிச்சிட்டு அவர் சந்தோஷமா இருக்கிறதுல, என் பிள்ளை வந்து அந்த எக்ஸாம்ஸ்ல பாஸ் பண்ணி